சாக்லேட் கேக் செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான முட்டையே சேர்க்காம ஒரு சாக்லேட் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஓவன் முட்டை இல்லாமல் ஒரு சூப்பரான வீட்லேயே சாக்லேட் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து முட்டை சேர்க்கலனாலும் நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக வந்திருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இந்த கேக்கை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் கப் அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. பால் வந்து அரை கப் சேர்த்துக்கோங்க. அரை கப் தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு கப் அளவு பவுடர் சுகர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுகர் வந்து நல்லா கரையட்டும். ஸோ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஜல்லாடை வச்சுக்கோங்க. ஜல்லாடை வச்சதும் ஒரு கப் அளவு மைதா வந்து போட்டுக்கோங்க. அரை கப் அளவு கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு சால்ட்டு. ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சு விட்டுடுங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஒரே டைரெக்ஷனில் வந்து நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு கால் கப் அளவு பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதை கேக் டின்னுக்கு வந்து மாற்றிக்கலாம். ஸோ நான் கேக் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு மேலே வந்து ஆயில் ப ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து கேக் பேட்டரை வந்து ஊற்றிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து டின்னில் சேர்த்தாச்சு. நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மேலே டாப்பிங்க்காக நான் வந்து சாக்கோ சிப் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம்தான். ஸோ டாப்பிங்க்காக நம்ம சாக்கோ சிப் வந்து போட்டாச்சு. இப்போ வாங்க அதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து குக்கர் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ குக்கர் மூடியில் வந்து டயர் எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த கேக் வந்து பேக் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஸோ நீங்கள் எடுக்கிற இந்த கேக் பேட்டரை பொறுத்து உங்களுக்கு டைம் வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ இப்போ வந்து கேக் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ டூத் பிக் வச்சு நீங்கள் வந்து ஹோல் போட்டு பாருங்கள். ஸோ ஒட்டலைன்னா கேக் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ எனக்கு வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து கேக் வந்து பேக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக்கே சேர்க்காம ஒரு சாக்லேட் கேக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ மேலே டாப்பிங்க்காக சாக்கோ சிப் அண்ட் சுகர் பால்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்களுக்கும் வீட்டிலே இதே மாதிரி கொடுங்க, வீட்டிலே வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ அது வந்து டாப்பிங்க்காக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ப்ளெயினாக கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த சாக்லேட் கேக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. ஸோ எக்கு சேர்த்தா தான் ஸ்பாஞ்சியாக வரும்னு கிடையாது. எக்கு சேர்க்காமலேயும் உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்பாஞ்சியான கேக் வந்து கிடைக்கும். ஸோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்மளோட சூப்பரான சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ முட்டை ஓவன் இல்லாமல் இந்த சாக்லேட் கேக் வீட்டிலே எப்படி செய்யுது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கு மிஸ் பண்ணாமல் இந்த கேக்காக செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.